Missus lifestyle நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கான பேக்கிங் கிளாஸில் நல்ல பட்டர் சாஃப்டான சூப்பரான டீ கேக்ஸ் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட் அண்ட் டிப்ஸோடு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக தான் போகும், ஏன்னா உங்களுக்கு எல்லாமே கரெக்டான அளவுகளோட கரெக்டான டிப்ஸோடு சொல்லணுங்கிறதுக்காக. ஸோ எப்பயுமே நம்ம வந்து எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸ் அளக்கிறப்ப கரெக்டாக நம்ம வந்து மெஷர் பண்ணிக்கணும். சுகர் வந்து பார்த்திங்கன்னா 150 கிராம் எடுத்திருக்கேன். நான் சொல்கிற அளவுகள் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 350லேருந்து 400 கிராம் அளவுக்கு டீ கேக்ஸ் வந்து கிடைக்கும். அதே மாதிரி மைதா வந்து பார்த்திங்கன்னா சரியாக 140 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு 10 கிராம் வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூனுக்கு குறைவாக பேக்கிங் பவுடர் மட்டும் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும், ரொம்ப நிறையா சேர்க்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மில்க் பவுடர் தான். அது வந்து சரியாக ஒரு 7 கிராம் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். 2 தடவை சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 3 முட்டையோட வெள்ளைக்கரு மஞ்சள் கரு தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். மஞ்சள் கரு கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெள்ளைக்கருவோட வந்து பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் அதில் பாதி அளவுக்கு 1/4 டீஸ்பூனை விட கொஞ்சம் குறைவாக பைனாப்பிள் எசன்ஸ் கண்டிப்பாக சேர்க்கணும். என்ன தான் நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் மட்டும் சேர்த்து Teacake பண்ணுறப்ப உங்களுக்கு லைட்டாக அந்த எக்கோட ஸ்மெல் இருக்கும். ஸோ பைனாப்பிள் எசன்ஸ் சேர்க்குறப்ப ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃப்ளேவராக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து இந்த வெள்ளைக்கருவை 1 ஸ்பீடில் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து ஸ்பீட் வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே பீட் பண்ணிக்க போகிறேன். சர்க்கரை முழுமையாக சேர்த்து கரையிற வரைக்கும் நான் வந்து ஸ்பீட் 2லேயே வந்து பீட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதுக்கப்புறம் ஸ்பீட் 3ல் வச்சு நல்லா நம்ம பீட் பண்ணிக்கணும். விப்பிங் க்ரீமோட கன்சிஸ்டன்சி வரணும். இப்படி எடுத்து விட்டிங்கன்னா இந்த வெள்ளை கரு நம்ம பீட் பண்ணது இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே ஸ்டிஃபாக நிற்கணும். இந்த ஸ்டிஃப் பீக்ஸ் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்லே மஞ்சள் கரு, அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸ்பீட் 1ல் வச்சு. ஹேண்ட் விஸ்க்லேயே நம்ம இது மாதிரி செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். பட் இந்த மாதிரி எலக்ட்ரிக் பீட்டரில் செய்கிறப்ப தான் உங்களுக்கு டீ கேக்ஸ் நல்லா பர்ஃபெக்டாக வரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மஞ்சள் கரு சேர்த்துட்டு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம சலிச்சு வச்சுருந்தோம்லே ட்ரை இன்க்ரீடியன்ஸ், அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருக்குன வெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். பட்டர் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிறப்பே சேர்த்துக்கணும். இப்போ இது கூடவே 30 ml 30 ml அளவுக்கு ரிஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து அழுத்தி மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபோமி டெக்ஸ்சர் வந்து குறைஞ்சி போயிடும். பஃப்னு இல்லாமல் கீழே அப்படியே அமுங்கி போன மாதிரி ஆயிரும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமும் ஸ்பீட் 1ல் வச்சு ஜஸ்ட்டு ஒரு 2 மிக்ஸ் மட்டும்தான், ரொம்ப அதிகமாக நான் மிக்ஸ் பண்ணல. ஏன்னா எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஜஸ்ட் வந்து ஒன்றா சேர்ந்து வரணுங்கிறதுக்காக இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பட்டர் அண்ட் ரிஃபைன் சன்ஃப்ளவர் லாஸ்ட்டில் தான் சேர்த்துக்கணும். வாசனை இருக்கக்கூடிய எந்த ஆயிலுமே நம்ம சேர்க்கக்கூடாது, ரிஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துக்கணும். இப்போ ஒரு 8 இன்ச் ட்ரே வந்து நான் பட்டர் பேப்பர் போட்டு க்ரீஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பேட்டரை சேர்த்துட்டு ஒரு ஸ்கியூவர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டப்பு டப்புன்னு தட்ட வேணாம். இது மாதிரி நல்லா ஸ்கியூவர் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரீ ஹீட் பண்ண ஓடிஜியில் 180 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருந்த ஓடிஜியில் வச்சுட்டு ஒரு 20 to 25 minutes bake பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா சூப்பர் சாஃப்டான டீ கேக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். எப்பயுமே எந்த ஒரு cake பேக் பண்ணாலுமே நம்ம மேலே வந்து கொஞ்சமாக பட்டர் தடவிட்டோம்னா நல்ல சாஃப்டாகவே இருக்கும். உங்களுக்கு வந்து கூலாகி வந்ததுக்கப்புறமே நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் மெயின்டைன் ஆகும். ஸோ இப்போ இதை வந்து ஒரு 1 ஹவர் கிட்ட நான் கூல் பண்ண விட்டுட்டு நல்லாவே ஆறி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம பீசஸாக போட்டு எடுத்துக்கலாம். இதே ரெசிபியை நீங்கள் வந்து ராகி மாவு, கோதுமை மாவு ரெண்டுலையுமே ட்ரை பண்ணலாம். நான் ஆல்ரெடி நம்ம shortsல வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பேன். ஒரு கஸ்டமர் வந்து பர்சனலாக வந்து ராகி டீ கேக்ஸும் வீட் டீ கேக்ஸும் கேட்டிருந்தாங்க. அதுக்குமே பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. ஸோ நான் இப்போ பீஸ் போட்டு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. பொதுவாக cake ஜெல் யூஸ் பண்ணாதான் இந்த ஒயிட் கலரில் நல்லா பட்டர் சாஃப்டாக Teacake கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பட் நம்ம cake ஜெல் யூஸ் பண்ணாமலே எவ்வளோ சூப்பராக அந்த ஒயிட் கலர் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு டீ கடைகளில் கிடைக்கிற மாதிரி சூப்பர் சாஃப்டான டீ கேக்ஸ் கிடைச்சிருக்குன்னு பாருங்கள். ஸோ அப்பப்போ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ரெசிபிஸ் நான் 10 டேஸ் ஒன்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த பேக்கிங் கிளாஸ் 1ல் சொல்லிக் கொடுத்த இந்த டீ கேக்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 4 to 5 times try பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு எல்லா அளவுகளோட சூப்பரான பட்டர் சாஃப்டான டீ கேக்ஸ் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு முடிஞ்ச பிக்சர்ஸும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட இன்னொரு பேக்கிங் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye.